Baskaran இன் அன்பு வணக்கம். மாற்றி யோசி வலைதளத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். சிந்தனை எண்பத்தி ஐந்து, புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பற்றிய சொல்ல மறந்த கதை. என்ன கதையை சொல்ல மறந்துட்டோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது நாற்பத்தி ஐந்தினுடைய இரண்டடுக்கு. நாற்பத்தஞ்சுங்கிறது சும்மா ஏதோ ஒரு எண் இல்லை. இருபது இருபத்தி அஞ்சு ரெண்டையும் கூட்டி வரக்கூடியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை அதே வரிசை மாறாமல் ரெண்டு பங்கா இலக்கங்களை பிரித்து கூட்டினா வரக்கூடிய எண்ணினுடைய இரண்டடுக்கு. ஆச்சரியமா இருக்குல்ல? இது மாதிரி வேற எண்கள் இருக்கா? அப்படி இருந்ததுன்னா எந்த எண்கள் அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. வாங்க மாற்றி யோசிப்போம். ஓர் இலக்க எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒன்னுடைய இரண்டு அடுக்கு தான். அதுதான் அதை கூட்டினாவும் அதுதான். இரண்டடுக்கு எண்களை பொறுத்தவரையில எண்பத்தி ஒன்று, எட்டு ஒன்று, இரண்டு இலக்கங்களையும் கூட்டினா வர்றது ஒன்பது. அந்த ஒன்பதினுடைய இரண்டு அடுக்கு தான் எண்பத்தி ஒன்று. மூன்று இலக்க எண்கள்னு பார்த்தோம்னா நூறு, நூறு பத்து கூட்டல் பூஜ்ஜியம் அப்படின்னு பிரிக்கலாம். பத்தினுடைய இரண்டு அடுக்கு தான் நூறு. நாலு இலக்க எண்ணில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மட்டும் இல்லை, மூவாயிரத்தி இருபத்தி அஞ்சும் இதே நிபந்தனையை பூர்த்தி செய்து ஆச்சரியமான விஷயம். மூவாயிரத்தி இருபத்தி அஞ்சு முப்பது கூட்டல் இருபத்தி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சினுடைய இரண்டடுக்கு. இனி ஐந்து இலக்க எண்ணுக்குன்னு போனோம்னா பத்தாயிரம். பத்தாயிரம்ங்கிறத இந்த நூறு கூட்டல் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் போட்டிங்கன்னா நூறினுடைய இரண்டடுக்கு. இப்படியே நம்ம போக முடியும். அது மட்டும் இல்லை, சிவபெருமான ஔவையார் ஒன்று இரண்டு மூன்றுன்னு வரிசைப்படுத்தி பாடுவார். அது மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சையும் நம்ம ஒன்று இரண்டு மூன்றுன்னு வரிசைப்படுத்தி பாடலாம். எப்படி? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்றானவன், நாற்பத்தி ஐந்தின் இரண்டடுக்கு ஆனவன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரண்டானவன். எப்படி? நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிறது ஒன்பது பெருக்கல் அஞ்சு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்பதின் இரண்டடுக்கு பெருக்கல் ஐந்தின் இரண்டடுக்கு அப்படின்னு இரண்டானவன். அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்றானவன், நாற்பதின் இரண்டடுக்கு கூட்டல் இருபதின் இரண்டடுக்கு கூட்டல் ஐந்தின் இரண்டடுக்கு என்று மூன்றானவன். நாற்பதினுடைய இரண்டடுக்குங்கிறது ஆயிரத்தி அறநூறு, இருபதினுடைய இரண்டடுக்கு நானூறு, ஐந்தினுடைய இரண்டடுக்கு இருபத்தி அஞ்சு, கூட்டினா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அப்படியே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்பதானவனும் கூட. எப்படி? ஒன்னிலிருந்து ஒன்பது வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களினுடைய மூன்று அடுக்க கூட்டினோம்னா வர்றது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ஒன்பது எண்களினுடைய கூட்டுத்தொகை அப்படிங்கிறத நீங்க சரி பார்த்துக்கிடலாம். வாங்க மாற்றி யோசிப்போம்.